சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பிணை வழங்கியது உச்சநீதிமன்றம். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று டெல்லி பயணம்- பிரதமர் மோடியை நாளை சந்தித்து பேச திட்டம். சென்னையில் நேற்று இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழையால் 35 வானூர்திகளின் சேவை பாதிப்பு. திருப்பதி கோவிலுக்கு கலப்பட நெய் அனுப்பிய புகாரில் திண்டுக்கல் நிறுவனம் மீது 10 பிரிவுகளில் ஆந்திர காவல்துறை வழக்கு பதிவு. வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு விரட்டியடித்த இலங்கை கடற்படை பெரும் இழப்புடன் கரை திரும்பியதாக தமிழக மீனவர்கள் வேதனை. தமிழகத்திற்கு கடந்த 3 ஆண்டுகளில் வந்த தொழில் முதலீடுகள் குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட அன்புமணி வலியுறுத்தல். போலி பத்திரப்பதிவு புகாரில் சேலம் பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் ரவீந்திரநாத்தை கைது செய்தது மாநில குற்றப்புலனாய்வுத்துறை. தமிழக கடல் பகுதிகளில் கச்சா எண்ணெய் எடுக்க ONGC மற்றும் வேதாந்தா நிறுவனங்கள் நடுவண் அரசிடம் விண்ணப்பம். பள்ளிகளில் மூடநம்பிக்கை பேச்சு விவகாரத்தில் இடமாற்றம் செய்யப்பட்ட தலைமை ஆசிரியர்கள் மீண்டும் சென்னைக்கு மாற்றம். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் குழந்தைகளை கோவிலுக்கு அழைத்துச் சென்று பாலியல் சீண்டல் செய்த திலகர் என்ற பூசாரி கைது.